Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, TNPSC 2023 நடந்த எக்ஸாம்ஸ்க்கான பொது அறிவு வினாத்தாள்கள் நம்ம ரெஃபர் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து பார்ட் 6 வீடியோ. ஆல்ரெடி வந்து பார்ட் 5 5 கொஷின் பேப்பர் வந்து நம்ம ரெஃபர் பண்ணிட்டோம். இது வந்து பார்ட் 6 வீடியோவில் நம்ம ஆறாவது கொஷின் பேப்பர் ரெஃபர் பண்ண போகிறோம். இதுலேயுமே வந்து ஒரு 75 வினாக்கள் கிட்ட பார்க்க போகிறோம். தமிழ் சீரீஸும் போயிட்டுருக்கோம், எல்லாருக்குமே தெரியும். அதுலேயுமே வந்து பார்ட் 12 வரைக்கும் நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ நாம் இந்த வீடியோவில் ஒரு 75 வினாக்கள் ரெஃபர் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா ஒரு லைக் ஒன்று போட்டு வச்சுக்கோங்க. வாங்க முதல் வினா பார்க்கலாம். திராவிட மகாஜன சபையை நிறுவியவர் யார்? திராவிட மகாஜன சபையை நிறுவியவர் யார்? அயோத்திதாச பண்டிதர். அயோத்திதாச பண்டிதர். அடுத்த வினா, வள்ளலார் என பலராலும் அறியப்பட்டவர். வள்ளலார் என பலராலும் அறியப்பட்டவர் ராமலிங்க அடிகள். ராமலிங்க அடிகள். அடுத்த வினா, கீழ்கண்ட இணைகளில் எது தவறானது? 4 மட்டும் தவறானது. கீழ்கண்ட இணைகளில் எது தவறானதுன்னா 4 மட்டும். அப்போ சரியானதெல்லாம் நம்ம பார்த்துடலாம். பட்டினப்பாலை கடியலூர் உருத்திரங்கண்ணனார். பட்டினப்பாலை கடியலூர் உருத்திரங்கண்ணனார். பதிற்று 10 8 சேர மன்னர்கள் குறித்து பேசுகிறது. பதிற்று 10 8 சேர மன்னர்கள் குறித்து பேசுகிறது. மதுரை காஞ்சி முதுகுடுமி பெருவழுதி பற்றி குறிப்பிடுகிறது. மதுரை காஞ்சி முதுகுடுமி பெருவழுதி பற்றி குறிப்பிடுகிறது. அடுத்த வினா, கீழ்காண்பவற்றை சரியாக பொருத்துக. கீழ்காண்பவற்றை சரியாக பொருத்துக. உயிரியல் பன்முகத்தன்மை சட்டம். உயிரியல் பன்முகத்தன்மை சட்டம் 2002, தேசிய பசுமை தீர்ப்பாயங்கள் 2010, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் 1986, வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 1972. உயிரியல் பன்முக தன்மை சட்டம் 2002, தேசிய பசுமை தீர்ப்பாயங்கள் 1972, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் 1986, வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 1972. உயிரியல் பன்முக தன்மை சட்டம் வந்து பார்த்திங்கன்னா 2002, தேசிய பசுமை தீர்ப்பாயங்கள் 2010, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் 1986, வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 1972. அடுத்து ஊட்டச்சத்து குறைபாட்டின் முக்கிய அறிகுறி. ஊட்டச்சத்து குறைபாட்டின் முக்கிய அறிகுறி இரத்த சோகை. ஊட்டச்சத்து குறைபாட்டின் முக்கிய அறிகுறி இரத்த சோகை. தமிழ்நாடு அரசால் சிறப்பாக செயல்படும் நூலகர்களை பெருமைப்படுத்துவதற்காக டேஸ் விருது வழங்கப்படுகிறது. தமிழ்நாடு அரசால் சிறப்பாக செயல்படும் நூலகர்களை பெருமைப்படுத்துவதற்காக டேஸ் விருது வழங்கப்படுகிறது. Doctor S R. Ranganathan. Doctor S R. Ranganathan. அடுத்து ஐந்தாண்டு திட்டங்கள் மாதிரிகள் அல்லது நோக்கங்கள். ஐந்தாண்டு திட்டங்கள் மாதிரிகள் அல்லது நோக்கங்கள். இரண்டாவது திட்டம் மஹலனோபிஸ். இரண்டாவது திட்டம் மஹலனோபிஸ். முதல் திட்டம் ஹரோட் டாமர். ஹாரட் டாமர். ஒன்பதாவது திட்டம் சமூக நீதியுடன் கூடிய சமமான வளர்ச்சி. மூன்றாவது திட்டம் காட்கில் திட்டம். மூன்றாவது திட்டம் காட்கில் திட்டம். அடுத்த வினா, உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை என அழைக்கப்படுபவர் ரிப்பன் பிரபு. ரிப்பன் பிரபு. அடுத்த வினா, இந்தியாவில் உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து ஆணையம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? இந்தியாவில் உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து ஆணையம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? 1986. இந்தியாவில் உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து ஆணையம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? 1986. இந்தியாவில் எந்த பகுதியில் ஆல்பைன் காடுகள் பெருமளவில் இருக்கின்றன? இந்தியாவில் எந்த பகுதியில் ஆல்பைன் காடுகள் பெருமளவில் இருக்கின்றன? கிழக்கு இமயமலை. கிழக்கு இமயமலை. அடுத்த வினா, இஸ்லாம், இந்து சமயம் உள்ளிட்ட பல்வேறு சமயங்களை சார்ந்த கூறுகள் தன் கல்லறையில் இடம்பெற வேண்டுமென வலியுறுத்தியவர். இஸ்லாம், இந்து சமயம் உள்ளிட்ட பல்வேறு சமயங்களை சார்ந்த கூறுகள் தன் கல்லறையில் இடம்பெற வேண்டுமென வலியுறுத்தியவர் அக்பர். அக்பர். இந்தியாவில் அமைந்துள்ள சீக்கியர்களின் புகழ்பெற்ற யாத்திரை தலம். இந்தியாவில் அமைந்துள்ள சீக்கியர்களின் புகழ்பெற்ற யாத்திரை தலம் அமிர்தசரஸ். அமிர்தசரஸ். சோழ அரசின் மூத்த மகன் டேஸ் என அழைக்கப்பட்டார். சோழ அரசின் மூத்த மகன் டேஸ் என அழைக்கப்பட்டார். யுவராஜன். யுவராஜன். அடுத்த வினா, டெல்லி சுல்தானியத்தின் கடைசி அரச மரபு. டெல்லி சுல்தானியத்தின் கடைசி அரச மரபு லோடி மரபு. டெல்லி சுல்தானியத்தின் கடைசி அரச மரபு லோடி மரபு. அடுத்த வினா, எந்த அரசியல் அமைப்பு சட்டப்பிரிவு பன்னாட்டு அமைதி மற்றும் பாதுகாப்பை ஊக்குவிக்கின்றது? எந்த அரசியல் அமைப்பு சட்டப்பிரிவு பன்னாட்டு அமைதி மற்றும் பாதுகாப்பை ஊக்குவிக்கின்றது? அரசியல் அமைப்பு சட்டப்பிரிவு 51. அரசியல் அமைப்பு சட்டப்பிரிவு 51. ஒன்றிய அரசாங்கம் எந்த ஆண்டு நிதியரசர் RS Sarkaria தலைமையில் ஆணையம் அமைத்தது? ஒன்றிய அரசாங்கம் எந்த ஆண்டு நிதியரசர் RS Sarkaria தலைமையில் ஆணையம் அமைத்தது? 1983. 1983. 2005 தகவல் அறியும் உரிமை சட்டப்படி தகவலை பெறுவதற்கான கால வரம்பு என்ன? 2005 தகவல் அறியும் உரிமை சட்டப்படி தகவலை பெறுவதற்கான கால வரம்பு 30 நாட்கள். 30 நாட்கள். மாநிலத்தின் முதலமைச்சரை நியமனம் செய்பவர் யார்? மாநிலத்தின் முதலமைச்சரை நியமனம் செய்பவர் ஆளுநர். ஆளுநர். அடுத்த வினா, ஜிஎஸ்டியின் உள்ளடக்கங்கள் எத்தனை? ஜிஎஸ்டியின் உள்ளடக்கங்கள் 3. ஜிஎஸ்டியின் உள்ளடக்கங்கள் 3. அடுத்த வினா, பின் வருவனவற்றுள் எது இந்தியாவில் அதிகமானோர் செய்யும் தொழில்? பின்வருவனவற்றுள் எது இந்தியாவில் அதிகமானோர் செய்யும் தொழில்? வேளாண்மை. வேளாண்மை. அடுத்த வினா, சரியான விடையை தேர்ந்தெடுக்க. சரியான விடையை தேர்ந்தெடுக்க. 1954ஆம் ஆண்டு முதன் முதலில் சரக்கு மற்றும் சேவை வரியை நடைமுறைப்படுத்திய நாடு. 1954ஆம் ஆண்டு முதன் முதலில் சரக்கு மற்றும் சேவை வரியை நடைமுறைப்படுத்திய ஆண்டு பிரான்ஸ். பிரான்ஸ். அடுத்த வினா, 2015-16ஆம் ஆண்டு நிதி ஆயோக் அறிக்கையின்படி துவக்க நிலை நிகர மாணவர் சேர்க்கை வீதத்தின் அடிப்படையில் முதலிடம் வகிக்கும் மாநிலை. 2015-16ஆம் ஆண்டின் நிதி ஆயோக் அறிக்கையின்படி துவக்க நிலை நிகர மாணவர் சேர்க்கை வீதத்தின் அடிப்படையில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் தமிழ்நாடு. தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி டேஸ் ஆவார். தமிழ்நாட்டில் உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி ருக்மணி லட்சுமிபதி. ருக்மணி லட்சுமிபதி. வ.உ. சிதம்பரம் பிள்ளை சுதேசி நீராவி கப்பல் கழகத்தை எப்போது தொடங்கினார்? வ.உ. சிதம்பரம் பிள்ளை சுதேசி நீராவி கப்பல் கழகத்தை எப்போது தொடங்கினார்? 1906. 1906. தீங்கு செய்பவரை தண்டிப்பதற்கு உரிய வழியாக வள்ளுவர் எதனை காட்டுகிறார்? தீங்கு செய்பவரை தண்டிப்பதற்கு உரிய வழியாக வள்ளுவர் எதனை காட்டுகிறார்னா அவருக்கு நன்மை செய்தல். அவருக்கு நன்மை செய்தல். அடுத்த வினா, சொல்லுக்கும் செயலுக்கும் தொடர்பில்லாதவரின் நட்பை வள்ளுவர் எவ்வாறு சுட்டுகிறார்? சொல்லுக்கும் செயலுக்கும் தொடர்பில்லாதவரின் நட்பை வள்ளுவர் எவ்வாறு சுட்டுகிறார்னா கனவிலும் துன்பம் தரும். கனவிலும் துன்பம் தரும். அடுத்த வினா, புண் என்று வள்ளுவர் எதனை குறிப்பிடுகிறார்? புண் என்று வள்ளுவர் எதனை குறிப்பிடுகிறார்னா புலால். புலால். அடுத்த வினா, அறம் பெருகும் வழி என திருவள்ளுவர் எதனை கூறுகின்றார்? அறம் பெறும் வழி என திருவள்ளுவர் எதனை கூறுகின்றார்? இனிய சொற்களை கூறுதல். இனிய சொற்களை கூறுதல். உடலில் கலந்துள்ள பஞ்சபூதங்களும் யாரை பார்த்து சிரிக்கும் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார்? உடலில் கலந்துள்ள பஞ்சபூதங்களும் யாரை பார்த்து சிரிக்கும் என்று வள்ளுவர் குறிப்பிடுகின்றார்? வஞ்ச மனத்தான். வஞ்ச மனத்தான். காச நோயினால் பாதிக்கப்படும் முதன்மை உறுப்பு யாது? காச நோயினால் பாதிக்கப்படும் முதன்மை உறுப்பு நுரையீரல். நுரையீரல். கீழ்கண்டவற்றுள் அமிலத்தை குறித்த சரியான கூற்றுகள் எது? கீழ்கண்டவற்றுள் அமிலத்தை குறித்த சரியான கூற்று 1, 2, 3 மட்டும். 2, 3 மட்டும்.
அமிலங்கள் நீர் கரைசலில் H+ அயனிகளை தருகிறது. அமிலங்கள் நீர் கரைசலில் H+ அயனிகளை தருகிறது. அனைத்து அமிலங்களும் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட பதிவீடு செய்யக்கூடிய ஹைட்ரஜன் அணுக்களை கொண்டவை. அமிலங்கள் நீர் கரைசலில் H+ அயனிகளை தருகிறது. அனைத்து அமிலங்களும் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட பதிவீடு செய்யக்கூடிய ஹைட்ரஜன் அணுக்களை கொண்டவை. அடுத்த வினா, டேஸ் குறைக்கவும் சாலையுடனான தொடுபரப்பை அதிகரிக்கவும் கனரக சரக்கு வாகனங்கள் அதிக எண்ணிக்கையிலான சக்கரங்களை கொண்டுள்ளன. டேஸ் குறைக்கவும் சாலையுடனான தொடுபரப்பை அதிகரிக்கவும் கனரக சரக்கு வாகனங்கள் அதிக எண்ணிக்கையிலான சக்கரங்களை கொண்டுள்ளன. அழுத்தத்தை குறைக்க. அழுத்தத்தை குறைக்க. அடுத்த வினா, நியூட்டன் மீட்டர் என்ற எஸ்ஐ அலகு கீழ்கண்டவற்றுள் எவற்றுக்கு பொருந்தும்? நியூட்டன் மீட்டர் என்ற எஸ்ஐ அலகு கீழ்கண்டவற்றுள் எவற்றிற்கு பொருந்தும்னா இரட்டையின் திருப்புத்திறன். இரட்டையின் திருப்புத்திறன். செல்லாத பணம் என்ற நாவலுக்கு 2020ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? செல்லாத பணம் என்ற நாவலுக்காக 2020ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் இமயம். இமயம். அடுத்த வினா, 1985ஆம் ஆண்டு திட்டக்குழுவினால் உள்ளாட்சி அரசாங்கம் தொடர்பாக நிறுவப்பட்ட குழு எது? 1985ஆம் ஆண்டு திட்டக்குழுவினால் உள்ளாட்சி அரசாங்கம் தொடர்பாக நிறுவப்பட்ட குழு GVK Rao குழு. GVK Rao குழு. இந்தியாவில் காணப்பட்ட பல்வேறு மறைமுக வரிகளுக்கு மாற்றாக கொண்டு 2017இல் வரப்பட்ட புதிய வரி எது? இந்தியாவில் காணப்பட்ட பல்வேறு மறைமுக வரிகளுக்கு மாற்றாக கொண்டு 2017இல் வரப்பட்ட புதிய வரி சரக்கு மற்றும் சேவை வரி. சரக்கு மற்றும் சேவை வரி. 2021இல் அதிக மனித வளர்ச்சி குறியீட்டை கொண்ட நாடு. 2021இல் அதிக மனித வளர்ச்சி குறியீட்டை கொண்ட நாடு நார்வே. நார்வே. அடுத்த வினா, சங்ககாலம் என்பது டேஸ் உலோக காலத்தோடு தொடர்புடையது. சங்ககாலம் என்பது டேஸ் உலோக காலத்தோடு தொடர்புடையது. இரும்பு. இரும்பு. வள்ளலாரின் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் எப்போது நிறுவப்பட்டது? வள்ளலாரின் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் எப்போது நிறுவப்பட்டது? 1865. 1865. அடுத்த வினா, 1891இல் சுதேசி மித்ரன் என்ற பெயரில் தமிழில் ஒரு தேசிய பருவ இதழை தொடங்கியவர். 1891இல் சுதேசி மித்ரன் என்ற பெயரில் தமிழின் ஒரு தேசிய பருவ இதழை தொடங்கியவர் ஜி சுப்பிரமணியம். ஜி சுப்பிரமணியம். 1891இல் சுதேசி மித்ரன் என்ற பெயரில் தமிழில் ஒரு தேசிய பருவ இதழை தொடங்கியவர் ஜி சுப்பிரமணியம். அடுத்த வினா, தமிழக மக்கள் 6ஆம் நூற்றாண்டிலிருந்தே எழுத்தறிவு பெற்றிருந்தனர் என்பதை கூறும் தமிழ் பிராமி எழுத்து பொறிப்புகள் டேஸ் இடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. தமிழக மக்கள் 6ஆம் நூற்றாண்டிலிருந்தே எழுத்தறிவு பெற்றிருந்தனர் என்பதை கூறும் தமிழ் பிராமி எழுத்து பொறிப்புகள் டேஸ் இடத்தில் கண்டெடுக்கப்பட்டன. கீழடி. கீழடி. இந்தியாவில் பசுமை புரட்சியின் தந்தை என அழைக்கப்பட்டவர் MS Swaminathan. இந்தியாவில் பசுமை புரட்சியின் தந்தை என அழைக்கப்பட்டவர் MS Swaminathan. முக்கிய நகர்ப்புற ஒருங்கிணைப்பு உள்ள மாவட்டங்கள். முக்கிய நகர்ப்புற ஒருங்கிணைப்பு உள்ள மாவட்டங்கள் கோயம்புத்தூர், மதுரை மற்றும் திருச்சிராப்பள்ளி. கோயம்புத்தூர், மதுரை மற்றும் திருச்சிராப்பள்ளி. பின்வருவனவற்றுள் லுகோடெர்மா அல்லது வெண் நோய் பற்றிய உண்மை கருத்து எவை? பின்வருவனவற்றுள் லுகோடெர்மா அல்லது வெண்ணோய் பற்றிய உண்மை கருத்து எவை? 1, 2, 3. 1, 2, 3 எல்லாமே. இது ஒரு தொற்றாத நோய். அதாவது லுக்கோடெர்மா அல்லது வெண்ணோய்னு சொல்லுவாங்க இல்லையா, இது ஒரு தொற்றாத நோய். இது தோல் நிறமி இழப்பை ஏற்படுத்தும் ஒரு தோல் நோய். இந்நோய்க்கு சிகிச்சை அளிக்க முடியாது. இது ஒரு தொற்றாத நோய். இது தோல் நிறமி இழப்பை ஏற்படுத்தும் ஒரு தோல் நோய். இந்நோய்க்கு சிகிச்சை அளிக்க முடியாது. பின்வருவனவற்றுள் எது நீர்வள பாதுகாப்பு முறை அல்ல? பின்வருவனவற்றுள் எது நீர்வள பாதுகாப்பு முறை அல்ல? காடுகளின் பரப்பளவு குறைதல். காடுகளின் பரப்பளவு குறைதல். அடுத்த வினா, தமிழ்நாட்டில் கல்வியறிவு விகிதம் அதிகம் கொண்ட மாவட்டம் எது? தமிழ்நாட்டில் கல்வியறிவு விகிதம் அதிகம் கொண்ட மாவட்டம் கன்னியாகுமரி. கன்னியாகுமரி. இந்தியாவில் தாமிரப்படிவு அதிகமுள்ள மாநிலம் எது? இந்தியாவில் தாமிரப்படிவு அதிகமுள்ள மாநிலம் ராஜஸ்தான். ராஜஸ்தான். அடுத்த வினா, மான்சூன் என்ற சொல் டேஸ் மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது. மான்சூன் என்ற சொல் டேஸ் மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது. அரபிக். மான்சூன் என்ற சொல் டேஸ் மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது. அரபிக். அடுத்த வினா, பாண்டிய அரசு செல்வ செழிப்பு மிக்க உலகிலேயே மிக அற்புதமான பகுதியாகும் என புகழ்ந்து கூறிய அறிஞர் டேஸ் ஆவார். பாண்டிய அரசு செல்வ செழிப்பு மிக்க உலகிலேயே மிக அற்புதமான பகுதியாகும் என புகழ்ந்து கூறிய அறிஞர் மார்கோ போலோ. Marco Polo. பழமையான திராவிட மொழி. பழமையான திராவிட மொழி தமிழ். பழமையான திராவிட மொழி தமிழ். சிந்து சமவெளி நாகரிக மக்களின் முதன்மையான தொழில் எது? சிந்து சமவெளி நாகரிக மக்களின் முதன்மையான தொழில் விவசாயம். விவசாயம். அடுத்த வினா, கீழ்கண்டவற்றுள் எந்த ஒன்று இந்திய குடியுரிமையை பெறும் வழி அல்ல? கீழ்கண்டவற்றுள் எந்த ஒன்று இந்திய குடியுரிமையை பெறும் வழி அல்ல? சொத்துரிமையை பெறுவதன் மூலம். சொத்துரிமையை பெறுவதன் மூலம். அடுத்து, எந்த சட்ட திருத்த சட்டம் இந்திய குறு அரசியலமைப்பு என அழைக்கப்படுகிறது? எந்த சட்ட திருத்தம் இந்திய குறு அரசியலமைப்பு என அழைக்கப்படுகிறது? 42வது சட்ட திருத்த சட்டம். 42வது சட்ட திருத்த சட்டம். அடுத்த வினா, லோக் ஆயுக்தா உறுப்பினர்களை நியமனம் செய்பவர் யார்? லோக் ஆயுக்தா உறுப்பினர்களை நியமனம் செய்பவர் யார்? மாநில ஆளுநர். லோக் ஆயுக்தா உறுப்பினர்களை நியமனம் செய்பவர் மாநில ஆளுநர். அடுத்த வினா, மின் ஆளுகை நீதிமன்றங்கள் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? மின் ஆளுகை நீதிமன்றங்கள் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? 2005. 2005. அடுத்த வினா, 1960 to 61இல் 7 மாவட்டங்களில் செயல்படுத்தப்பட்ட முன்னோடி திட்டம் என்ற புதிய தொழில்நுட்பம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? 1960 to 61இல் 7 மாவட்டங்களில் செயல்படுத்தப்பட்ட முன்னோடி திட்டம் என்ற புதிய தொழில்நுட்பம் எவ்வாறு அழைக்கப்பட்டதுன்னா அதிக விளைச்சல் தரும் ரகங்களை உற்பத்தி செய்வதற்கான திட்டம். அதிக விளைச்சல் தரும் ரகங்களை உற்பத்தி செய்வதற்கான திட்டம். அடுத்த வினா, இந்திய அரசியலமைப்பில் அதிகாரங்களின் பிரிவில் 7வது அட்டவணையில் குறிப்பிடப்பட்ட மத்திய பட்டியலில் எத்தனை இனங்கள் உள்ளன? இந்திய அரசியலமைப்பில் அதிகாரங்களின் பிரிவில் 7வது அட்டவணையில் குறிப்பிடப்பட்ட மத்திய பட்டியலில் எத்தனை இனங்கள் உள்ளன? 100. 100. கீழ்கண்டவற்றுள் மாறுபட்ட வரி நிறுவன வரி. கீழ்கண்டவற்றுள் மாறுபட்ட வரி முத்திரைத்தாள் வரி. கீழ்கண்டவற்றுள் மாறுபட்ட வரி முத்திரைத்தாள் வரி. அடுத்த வினா, 1940ஆம் ஆண்டு காமராசர் வார்தா சென்று சந்தித்தது. 1940ஆம் ஆண்டு காமராசர் வார்தா சென்று சந்தித்தது காந்திஜி. காந்திஜி அவர்களை சந்தித்தார். அடுத்த வினா, சென்னை சரியான விடையை தேர்வு செய்க. சென்னை மாகாணத்தின் முதல் காங்கிரஸ் அமைச்சரவையை அமைத்தவர் டேஸ் ஆவார். சென்னை மாகாணத்தின் முதல் காங்கிரஸ் அமைச்சரவையை அமைத்தவர் ராஜாஜி அவர்கள் ஆவார். சென்னை மாகாணத்தின் முதல் காங்கிரஸ் அமைச்சரவையை அமைத்தவர் ராஜாஜி அவர்கள். அடுத்த வினா, டாக்டர் BR அம்பேத்கருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு. டாக்டர் BR அம்பேத்கருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு 1990. 1990. எந்த காங்கிரஸ் அமர்வில் முழு சுதந்திரத்தை தனது குறிக்கோளாக அறிவித்தது? எந்த காங்கிரஸ் அமர்வில் முழு சுதந்திரத்தை தனது குறிக்கோளாக அறிவித்தது? 1929 லாகூர் அமர்வு. எந்த காங்கிரஸ் அமர்வில் முழு சுதந்திரத்தை தனது குறிக்கோளாக அறிவித்தது? 1929 லாகூர் அமர்வு. அடுத்த வினா, நீதி நெறியுடன் மக்களை காப்பாற்றும் ஆட்சியாளராக வள்ளுவர் எவ்வாறு அழைக்கிறார்? நீதி நெறியுடன் மக்களை காப்பாற்றும் ஆட்சியாளரை வள்ளுவர் எவ்வாறு அழைக்கிறார்?
மக்கட் இரை. மக்கட் இரை. மக்கட்கு இரை. அடுத்த வினா, ஒருவரின் நகைக்கும் உவகைக்கும் பகையாக இருப்பது எது என்று வள்ளுவர் குறிப்பிடுகின்றார்? ஒருவரின் நகைக்கும் உவகைக்கும் பகையாக இருப்பது எது என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார்னா சினம். சினம். அடுத்த வினா, பிறனில் விழைவனிடத்து எவை நான்கு நீங்காது இருக்கும்? பிறனில் விழைவானிடத்து எவை நான்கு நீங்காது இருக்கும்? பகை, பாவம், அச்சம், பழி. பகை, பாவம், அச்சம், பழி. பிறரால் விரும்பப்படாதவன் செல்வத்தை திருவள்ளுவர் எதற்கு ஒப்பாக கூறுகின்றார்? பிறரால் விரும்பப்படாதவன் செல்வத்தை திருவள்ளுவர் எதற்கு ஒப்பாக கூறுகின்றார்? ஊர் நடுவில் நச்சு மரம் பழுத்தது போன்றது. பிறரால் விரும்பப்படாதவன் செல்வத்தை திருவள்ளுவர் எதற்கு ஒப்பாக கூறுகின்றார்? ஊர் நடுவில் நச்சு மரம் பழுத்தது போன்றது. கிளைகாலிசிஸ் நடைபெறும் இடம் டேஸ் ஆகும். கிளைகாலிசிஸ் நடைபெறும் இடம் சைட்டோபிளாசம். சைட்டோபிளாசம். பாலூட்டிகளின் தனித்தன்மை டேஸ் ஆகும். பாலூட்டிகளின் தனித்தன்மை டேஸ் ஆகும். தாய்சேய் இணைப்பு திசு. தாய்சேய் இணைப்பு திசு. 3:1 என்ற விகிதாச்சாரத்தில் உள்ள அடர் அமிலங்கள் டேஸ் தங்கத்தை சுத்தம் செய்யவும் சுத்திகரிக்கவும் பயன்படுகிறது. 3:1 என்ற விகிதாச்சாரத்தில் உள்ளது அடர் அமிலங்கள் டேஸ் தங்கத்தை சுத்தம் செய்யவும் சுத்திகரிக்கவும் பயன்படுகிறது. HCl மற்றும் HNO3. HCl மற்றும் HNO3. அடுத்த வினா, கரித்தாரிலிருந்து கிடைக்கும் எந்த பொருள் அந்துப்பூச்சி மற்றும் பிற பூச்சிகளை ஒழிப்பதற்கு பயன்படுகிறது? கரித்தாரிலிருந்து கிடைக்கும் எந்த பொருள் அந்துப்பூச்சி மற்றும் பிற பூச்சிகளை ஒழிப்பதற்கு பயன்படுகிறது? நாப்தலின். நாப்திலைன். அடுத்து, கீழ்காணும் அலகுகளில் வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு எது? கீழ்காணும் அலகுகளில் வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு கெல்வின். கெல்வின். அடுத்த வினா, பின்வரும் நதிகளில் எது தமிழ்நாட்டில் இல்லாத ஒன்று? பின்வரும் நதிகளில் எது தமிழ்நாட்டில் இல்லாத ஒன்று? கோதாவரி. கோதாவரி. அடுத்த வினா, கீழ்கண்டவற்றுள் இஸ்ரோவின் எந்த திட்டம் மனிதர்களை விண்வெளிக்கு குறைந்த சுற்றுப்பாதையில் அழைத்து செல்வதை நோக்கமாக கொண்டுள்ளது? கீழ்கண்டவற்றுள் இஸ்ரோவின் எந்த திட்டம் மனிதர்களை விண்வெளிக்கு குறைந்த சுற்றுப்பாதையில் அழைத்து செல்வதை நோக்கமாக கொண்டுள்ளது? ககன்யான். ககன்யான் திட்டம். அடுத்த வினா, பேரிடர் மேலாண்மை சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு? பேரிடர் மேலாண்மை சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு 2005. 2005. அடுத்த வினா, தமிழ்நாடு அரசின் சமுதாய நலனுக்காக ஆற்றிய சேவைக்கு சிறந்த மூன்றாம் பாலினத்தவர் விருது பெற்றவர்?
தமிழ்நாடு அரசின் சமுதாய நலனுக்காக ஆற்றிய சேவைக்காக சிறந்த மூன்றாம் பாலினத்தவர் விருது பெற்றவர் கிரேஸ் பானு. கிரேஸ் பானு. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட ஃபினிஷ் ஆகுது. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தென் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனல் யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் வந்து நான் வீடியோஸாக போட்டிருக்கேன் யூனிட் வைஸ். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் ப்ளேலிஸ்ட்லேயும் இருக்குது. போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.